AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோயில்களில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம், இனிப்பு வழங்கியும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளையொட்டி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோட்டில் உள்ள பழமை வாய்ந்த திருமுருகன் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. கழக தொண்டர் ஜனா என்பவரது ஏற்பாட்டில் சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் புரட்சித்தாய் சின்னம்மாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடினர். இலஞ்சியில் அமைந்துள்ள ஆரம்ப ஜோதி நடுநிலை பள்ளியில் கழக நிர்வாகிகள் சின்னம்மாவின் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். பள்ளியில் இருந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இனிப்புடன் கூடிய காலை உணவு வழங்கப்பட்டது. பள்ளி குழந்தைகள் கைகளை தட்டி புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். chinnamma பல்லாண்டு காலம் வாழ வேண்டி மாணவர்கள் பிரார்த்தனை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் முத்து பிரகாஷ், எஸ் எம் துரை, கார்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பிரசித்தி பெற்ற குற்றாலநாதர் திருக்கோவிலில் புரட்சித்தாய் chinnamma நலமுடன் வாழ வேண்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ச்சியாக குற்றாலம் பராசக்தி பீடத்தில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி அம்மன் சன்னதியிலும் கழக நிர்வாகிகள் சின்னம்மாவின் பெயருக்கு அர்ச்சனைகள் செய்து chinnamma பல்லாண்டு காலம் வாழ வேண்டி பிரார்த்தனை செய்தனர். புரட்சித்தாய் சின்னம்மாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளையொட்டி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி காலவாக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு புரட்சித்தாய் chinnamma நீடூழி வாழ வேண்டி முருகப்பெருமானுக்கு உகந்த சண்முகா அர்ச்சனையும் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான தொண்டர்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். பின்னர் கழக தொண்டர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பிறந்த நாளை கழக நிர்வாகிகள் விமர்சையாக கொண்டாடினர். கழக நிர்வாகி மாரியப்பன் தலைமையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் திருக்கோயிலில் அம்மனுக்கு பச்சை பட்டு சாத்தி சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது.
புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் கழகம் ஒன்றுபட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தில் கழக ஆட்சி மீண்டும் மலரவும் புரட்சித்தாய் சின்னம்மா நலமுடன் வாழவும் வேண்டியும் சிறப்பு அர்ச்சனைகள் செய்து வேண்டுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில்பட்டி கழக நிர்வாகிகள் செல்லசாமி, பாலாஜி, மாரிமுத்து, மைதீன்கான், மதன், பிரம்மன், முத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புரட்சித்தாய் சின்னம்மாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளையொட்டி ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்கா அருகே உள்ள பெரிய மாரியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு சின்னம்மா நலமுடன் வாழ வேண்டி பிரார்த்தனை செய்தனர். aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளையொட்டி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கோடநாடு எஸ்டேட்டில் உள்ள ஜெயசக்தி கணபதி ஆலயத்தில் எஸ்டேட் அலுவலக ஊழியர்கள் சிறப்பு பூஜைகள் செய்தனர். சின்னம்மா நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளுடன் வாழவும் சின்னம்மா தலைமையில் கழகம் ஒன்றிணைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழக மக்களுக்கு நன்மை செய்யவும் வேண்டி விநாயக பெருமானை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். தேனி மாவட்டம் போடியில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் பிறந்த நாளை கழக நிர்வாகிகள் உற்சாகமுடன் கொண்டாடினர். அங்குள்ள எம்ஜிஆர் சிலைக்கு கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆர் டி ஜி குமரன், பாறை கண்ணன், கணேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கழகத்தில் இருந்து பிரிந்து சென்ற அனைவரும் புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் ஒன்றிணைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்றாவது அத்தியாயம் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பிறந்த நாளில் முதலாவதாக இப்புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சிலைக்கு மரியாதை மாலை மரியாதை அணிவித்து நன்றி செலுத்துகிறோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் கார்டு என்கிட்ட இருக்கு. இன்னைக்கு அதிமுக அம்மா மறைவுக்கு பிறகு பல பிரிவாக இருக்கு. இவங்கெல்லாம் தொண்டர்களெல்லாம் ஒன்று கூடணும். விரைவில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஒன்று கூடி புரட்சித் தலைவர் கண்ட ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பொற்கால ஆட்சியை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கொடுப்பார்கள்.
பிறந்த நாளில் இன்னைக்கு கொண்டாடுவதற்கு நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்வாக இது அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இந்த இருண்ட ஆட்சியை அகற்றுவதே எங்களுடைய குறிக்கோளாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய ஆட்சி அமர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் முதல்வராக வந்து தமிழக மக்களுக்கெல்லாம் நன்மை செய்வார் என்று உறுதியோடு நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம்.